ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக துணை மகான் அகத்தியர் அருளிய துல்லிய ஆசி நூல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை கழியினில் துன்பங்கள் தனை கட்டு கடங்கா மாயை வழி அழிவு அழிவுற மக்கள் அடைவார் என அறிந்துமே மக்களின் மேலான மேலான அன்பின் வெளிப்பாடாக மேலவர்கள் மகா சக்திகள் வழி காலமதில் பல பிறவி தானடைந்து கட்டு கோப்பான மகா சக்திகளை கூட்டி கூட்டியே வேளவன் சக்தி பட குருவரங்கனாக அவதாரம் எடுத்து கட்டம் பல விரட்டி கலியினில் காக்க வந்த ஆறுமுக ஞானியே ஞானியே சோபகிருது தேல் திங்கள் நன்மை பெற இருபான் நவதிகதி புகர்வாரம் சோபகிருத வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பாஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை இனிமை பட அகத்தியரும் துல்லிய ஆசி இவ்வுலகம் நலம் காண உரைப்பேன் காணவே வேளவனார் அவதார கருணை மிக்க ஞானியரின் ஞான அவதாரம் தன்னை உலகே நன்மை அடைய வேண்டி நிகழ்த்தி இருக்க இருக்கவே மற்ற குருமார்கள் போல யோக ஞான தியான வழிகாட்டல் மட்டுமல்ல வருகின்ற வினை விரட்டியே வருவோரை தேற்றுவது மட்டுமல்லாது ஆதரவாய் அவர் வழி குடியோருடன் அகிலத்தையே மாற்றும் வண்ணம் மேதகு நிலை கொண்ட குருவாகும் மேலான ஆதிக்கம் செலுத்தி செலுத்தி உலக மக்களை தேசம் செய்கின்ற எதுவா எதுவானாலும் வலுவிழந்து அவைகளெல்லாம் வகையறை வகையறியா விரட்டி காத்து காத்து உலகையே மீட்டு களியினில் வாட்டமில்லை என உத்தம நிலைதனை பெருக்கி உயர்வான ஞானயுகமாக மாற்றி மாற்றி அற்புதம் படைக்க வந்த மகாபலம் மிக்க அவதாரம் இது ஆற்றல் பட வந்து சென்றோமென அல்லாமல் அழியாமை படைப்பதே நோக்கமாகும் ஆகவே உலகோர் அரங்க அவதார மகிமை அறிந்து வர யுகமாற்றம் நிகழ்த்தி உலகினில் உயர்வான உயர் ஞான ஆட்சி படைக்க நேரும் துள்ளி ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி